Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் காரக்குழம்பு தான். இந்த சீசனில் முருங்கைக்காய் அதிகமாகவே கிடைக்கும். இதை வந்து முருங்கைக்காய் காரக்குழம்பு அல்லது வந்து பச்சை செலவு குழம்பு சொல்லுவாங்க, அல்லது கொங்கு நாட்டு காரக்குழம்புன்னு சொல்லுவாங்க. இந்த குழம்பு ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இதை எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, குழம்பு வைக்கிறதுக்காக ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே மசாலா தான். மசாலா பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் ஒரு சின்ன வெங்காயம், ஒரு 20 வெங்காயம், 4 பல்லு பூண்டு, ஒரு அரை டீஸ்பூன் நல்ல மிளகு, அரை டீஸ்பூன் சின்ன ஜீரகம், நல்ல பழுத்த தக்காளி ஒரு பெரிய தக்காளி, அப்புறம் பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் துருவிய தேங்காய், அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி. பார்த்திங்கன்னா சின்னதாக இதில் எதுவுமே இல்லாமல் சின்ன லெமன் சைஸ் புளி இதை எடுத்துக்கணும். அதோட பார்த்திங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி. இது இவ்வளோத்தையும் இப்போ நம்ம வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலாவை நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு வைக்கிற பாத்திரத்தில் நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதோட பார்த்திங்கன்னா வெந்தயம் கண்டிப்பாக சேர்க்கணும். வெந்தயம், கடுகு உளுந்தம் பருப்பு போட்டிருக்கேன். இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது பொரியட்டும். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா வடாகம் வச்சுருப்பாங்க தாளிக்கிறதுக்கு. இந்த முருங்கைக்காய் குழம்பை பொறுத்தவரையில் வடாகம் போட்டு செய்யும்போது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வெந்தயம் எல்லாமே நல்லா பொரியட்டும். ஏன் கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ இதோட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், இது தாளிப்புக்கு நம்ம சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா செவக்க வறுபடணும். வெங்காயம் நல்லா செவக்க வறுபட்டுடுச்சு. இனி இந்த குழம்புக்கு தேவையான வத்தல் பொடி நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதில் போடும்போது தான் நல்ல மணமாகவும் வாசமாகவும் இருக்கும். இப்போ நம்ம இது கூட மசாலாவை சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாமே பச்சையாக தான் அரைச்சி வச்சுருக்கோம். இது பச்சை செலவு குழம்புன்னு சொல்லுவாங்க. அந்த ஆக்சுவலாக இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி நம்ம முருங்கைக்காய் குழம்பு செய்யும்போது எங்கள் மாமியார் வைக்கிற குழம்புலையே ரொம்ப டேஸ்ட்டான குழம்பு இந்த முருங்கைக்காய் குழம்பு இப்படி வைக்கிறது தான். இனி இந்த பச்சை வாசம் வந்து போகட்டும். அதுக்கடுத்து கொஞ்சம் இப்படி நம்ம இந்த எண்ணெயோட நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் நமக்கு குழம்புக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவு தண்ணி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் நமக்கு முருங்கைக்காய் வேகணும். ஸோ நம்ம இதில் கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இனி இதை வந்து நல்லா கொதிக்க விடலாம். குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சமாக 2 பிஞ்சளவு பெருங்காயப்பொடி சேர்த்துக்கலாம். அப்படின்னா வாசமாக இருக்கும், அதுக்காக சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். உப்பு, எரிப்பு, புளி எல்லாமே நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல நம்ம வச்சுக்கிட வேண்டியதுதான்.
உப்பு கரையட்டும். அதோட பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து முருங்கைக்காவை சேர்க்கணும். பார்த்திங்களா, அப்போல்லாம் எங்கள் மாமியார் பார்த்திங்கன்னா முருங்கைக்காவை ஒரே அளவில் தான் வெட்டி போடுவாங்க. அதே ஒரு ஸ்டைலாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இனி இந்த முருங்கைக்காவை நம்ம இதில் போட்டுடலாம். அப்படி போடும்போது பார்த்திங்கன்னா முருங்கைக்காவை ஒரு பக்கமாக கீறி இருக்கணும். பார்த்திங்களா, இது வரைக்கும் நான் கீறி எடுத்திருப்பேன், கீறி இருப்பேன், அதை உடைக்காமல். அப்போனா தான் மசாலா உள்ளே பிடிக்கும். இப்படி இருக்கட்டும். இனி இந்த முருங்கைக்காய் நல்லா இந்த குழம்புல வேகட்டும். முருங்கைக்காய் வெந்துட்டானே பார்க்கலாம். ஆக்சுவலாக முருங்கைக்காய் வெந்தால் தான் இந்த குழம்பு ரெடி ஆகும். நல்லா மணமாக வாசனையாக இருக்குது. பாருங்கள், வெந்துட்டுனா இப்படி வரும். பட் இன்னும் கொஞ்சம் இந்த முருங்கைக்காய் வேகணும். இது வேகட்டும். வெந்தால் தான் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு, தெரியும் நமக்கு, அப்படியே மலர்ந்து இப்படி வரும். வெந்துருச்சு. இந்த குழம்பை நீங்கள் வந்து இன்றைக்கி நான் வச்சுருக்க மெத்தடில் நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, இதை வந்து கொங்கு நாட்டு காரக்குழம்புன்னு சொல்லுவாங்க, அல்லது பச்சை செலவு குழம்பு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் இது முருங்கைக்காய் காரக்குழம்பு சொல்லுவோம். இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.